வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் கடந்த 4-5 நாட்களாக எக்கச்சக்கமான பேர் வேலை வாய்ப்பு தேடி இருக்காங்க. அதில் நம்ம ஜிவிஎஸில் பதிவு பண்ணி வேலை கிடைச்சவங்களோட தகவல் தான் இப்போ நீங்கள் சைடு ஸ்க்ரீனில் பார்க்க போகிறீங்க. எவ்வளோ பேருங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் கம்பெனி நம்பர் கொடுத்து அவங்க வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணுறதுக்கு 3 ஹெச்ஆர் இருக்காங்க. HR Uma, HR Deepa, HR சுகுணான்னு அவங்களுக்கு 2 ஜிஎம் இருக்காங்க. இப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஸ்க்ரீனை இப்போ உங்களுக்கு வரும் பாருங்க. இப்போ பாருங்க, மொத்தமாக 72 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்படிங்கிறதும் இப்போ வரும். இப்போ டாம் ஹெடில் ஷோரூமில் முகமது சஃபான்னு சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து தங்குற இடத்தோடு சேர்ந்திருக்காரு. இந்த டாம் ஹெடில் ஷோரூம் இப்போ கோயம்புத்தூர்லேயும் அடுத்த ஷோரூம் போட போகிறாங்க. இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் அந்த நிறுவனம் நம்ம ஜிவிஎஸ்க்கு கொடுக்க போகிறாங்க. இப்போ ஜிவிஎஸ்லேருந்து சேர்ந்த முகமது சஃபின் வெளியூரில் தங்குற இடத்தோட வேலை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். கோயம்புத்தூர்லேருந்து அவர் சேர்ந்திருக்காரு, திருப்பூரில் சேர்ந்திருக்காரு. அடுத்து வின்டெக்ஸ் நிட் இயர் அப்படிங்கிற நிறுவனத்தில் கார்த்திங்கிற சூப்பர்வைசர் ஜாயின் பண்ணியிருக்கார். பங்களா ஸ்டாப்லேருந்து. அவர் டிஎம்இ படிச்சிருக்காரு, அவனாசி ரோட்டில் இருக்கார். இதை எந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் சேர்த்து விட்டாங்கன்னே வருது பாருங்க. சுகுணா சேர்த்து விட்டாங்க, தீபா சேர்த்து விட்டாங்க. அடுத்து எம்எஸ் அப்பேரல்ங்கிற நிறுவனத்தில் கபீர் அப்படிங்கிறவர் மன்றை பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஊத்துக்குளி ரோட்லேருந்து சுகுணா ஹெச்ஆர் சுகுணா அவங்கள ஜாயின் பண்ண வச்சுருக்காங்க எம்எஸ் அப்பேரலில். அடுத்து பிஎஸ் எக்ஸ்போர்ட்டுங்கிற நிறுவனத்தில் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் ஐயப்பன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட எம்பிஏ படித்தவர் ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேலாக ஜாயின் பண்ணியிருக்காரு. ஹெச்ஆர் தீபா அவங்கள ஜாயின் பண்ண வச்சுருக்காங்க. இந்த மாதிரி லிஸ்ட் இப்போ வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. ஒன் பை ஒன்னாக அவங்க காட்டிகிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஜிவிஎஸில் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்குமே வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கம்பெனி கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு இந்த டேட்டில் 3157 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. 54,000 ரூபா வரை சம்பளத்தில் இருக்குது. ஃபேக்டரி மேனேஜருக்கெல்லாம் 54,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இப்போ சைடு ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. இப்போ லிஸ்ட்டில் வந்துட்டு இருக்கிற 72 பேர் கடந்த 3-4 நாட்களில் வேலை வாய்ப்பில் சேர்ந்தவங்க தான். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறவங்களுக்கு வேலை வாய்ப்பில் சேர்ந்த மாதிரி நீங்களும் சேர்ந்துடலாம். கால் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.